Honestly நான் வந்து இந்த மாதிரி கண்ணாடி முன்னாடி நின்று க்ரீம் தடவுவேன் அப்படின்லாம் வந்து நினைக்கவே இல்லை. பட் எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணணும் அப்படி இதனால என்னதான் வந்து எஃபெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணுன்னு ஆசை இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம இன்னொரு நாள் பேசுவோம். பட் இப்போ வந்து நான் உங்ககிட்ட என்ன கேட்கணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா, ஸோ என்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பற்றி உங்களோட கமெண்ட் என்ன அப்படின்னு தான் கேட்கணும். பேசிக்காக வந்து எனக்கு சுத்தமாக வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸே கிடையாது. ஒரு fashion அப்படின்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து கம்ஃபர்டபிலிட்டி தான். கம்ஃபர்ட்டாக இருக்கா, ஓகே, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ட்ரெஸ்ஸிங் சென்ஸு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டும் ஒரு ஃபார்மல் ஷர்ட்டும் போட்டிருக்கேன். இது வந்து இதுவே எங்கள் அம்மா பார்த்துருந்தாங்க அப்படின்னா என்னடா இது காம்பினேஷன் கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் எனக்கு அப்படி தோணவே மாட்டேங்குது. கம்ஃபர்டபுளாக இருக்கா, நல்லா வந்துட்டு காலை மேலே கீழே தூக்கி ஆட முடியுதா, நல்லா வந்துட்டு கம்ஃபர்டபுளாக உட்கார முடியுதா, அது மட்டும்தான் எனக்கு தோணுது. பட் ஆனால் எனக்கு அது கரெக்டாக தெரியல. ஸோ ரெண்டு விஷயம். ஒன்று, ஸ்பெசிஃபிக்காக இந்த ரெண்டு பேர் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இன்னொன்று வந்து இந்த என்னோட இந்த தாட் ப்ராசஸ், கம்ஃபர்டபிலிட்டி தான்ப்பா முக்கியம் ட்ரெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும், ஃபேஷன்லாம் நெக்ஸ்ட் தான்ப்பா அப்படின்னு நினைக்கிறது எந்த விதத்தில் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஃபங்க்ஷன் அந்த மாதிரிலாம் வந்தால் ஒரு ஃபியூ ஹவர்ஸ் போட்டுக்கிறதுக்கு நானும் எப்படியாச்சும் ட்ரை பண்ணி அப்படியே நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைனாலும் அதை போட்டுப்போம் ஃபேஷனாக. பட் ஜென்ரலாக காமனாக வந்து என் ஐடி ஒர்க்லலாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வரவங்க எல்லாம் வந்து அப்படியே டிப் டாப்பாக தான் வருவாங்க. ஒவ்வொரு வாட்டி ஏதோ ஃபங்க்ஷனுக்கு வர மாதிரி தான் வருவாங்க. பட் என்ன மாதிரியும் நிறைய பேர் இருக்காங்க. பட் ஸ்டில் அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். சத்தியமாக கரெக்டாக தப்பான்னு எனக்கு தெரியல.